Hello friends, welcome to Kids Column.
ஒரு காட்டுல ஒரு மான் நடந்து வந்துட்டு இருக்கும்போது அங்க ஒரு குளத்தை பார்த்தது.
ஆஹா, என்னோட கொம்புகள் எவ்வளவு அழகா இருக்கு. இத படைச்ச கடவுளுக்கு தான் நன்றி. ஆனா என்னோட கால்கள் ஏன் இப்படி ஒல்லியா இருக்கு? இந்த கடவுள் ஏன் அதை மட்டும் இப்படி படைச்சிட்டாரு?
இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அங்க ஒரு புலி வர்றத பார்த்த அந்த மான் அங்கேருந்து ஓட ஆரம்பிச்சுது. அந்த மானை அந்த புலியும் விடாம துரத்திட்டே வந்துச்சு. அப்போ அந்த மான் வேகமா ஓடும்போது ஒரு புதருல போய் அதோட கொம்பு மாட்டிக்கிச்சு. அந்த புதர்ல இருந்து தன்னோட கொம்பை எடுக்க அது ரொம்பவே கஷ்டப்பட்டது. கடைசியா அந்த கொம்பை அந்த புதர்ல இருந்து எடுத்துட்டு அந்த புதரை தாண்டி இன்னும் வேகமா ஓட ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் ஒரு குகையில போய் அந்த மான் ஒளிஞ்சுக்கிச்சு. அப்புறம் அங்க வந்த அந்த புலி சுத்தி சுத்தி பார்த்துட்டு மானை காணோம் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த குகைய பார்த்தது. அந்த குகைய பார்த்ததும் அந்த புலிக்கு ஒருவேளை இது சிங்கத்தோட குகையா இருக்கும் அப்படின்னு நினைச்சு அந்த புலி அங்கேருந்து வேகமா பயந்து ஓடி போயிடுச்சு. அந்த புலி போனதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த மான் அந்த குகையை விட்டு பொறுமையா வெளியில வந்துச்சு.
அப்பாடா, ஒரு வழியா அந்த புலி போயிடுச்சு. இன்னைக்கு நான் தப்பிச்சேன். அந்த புலி கிட்ட மட்டும் மாட்டிருந்தேன் என் நிலைமை மோசமா இருக்கும். நான் அழகுன்னு நினைச்சேன் என்னோட கொம்பு தான் அந்த புலி கிட்ட மாட்டி விட பார்த்துச்சு. அந்த புதருக்குள்ள என்னோட கொம்பு மாட்டிக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன். ஆனா நான் நல்லா இல்லைன்னு நினைச்ச என்னோட கால்கள் தான் வலிமையா ஓடுறதுக்கு உதவி பண்ணுச்சு. அந்த புலிகிட்டேருந்தும் என்னால தப்பிக்க முடிஞ்சது. அதனால இந்த வலிமையான கால்களை கொடுத்த அந்த கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். என்னோட கால்களுக்கும் நான் நன்றி சொல்லணும்.
இப்படி சொல்லிட்டு தன்னோட தவற உணர்ந்தது அந்த மான். என்ன குழந்தைங்களா, இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குல்ல? மான் எப்படி புலிக்கிட்டேந்து தப்பிச்சதுன்னு நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த கதையை ஷேர் பண்ணிக்கோங்க. சரி, இதே மாதிரி நான் வேற ஒரு கதையோட உங்களை வந்து சந்திக்கிற வரைக்கும் டாடா பாய்.
Kids Column channel சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.